இருந்தாம்புள்ள முதல் ஒரு மகத்தியா ஒரு
அநுராதபுரம் மத்திய நுவரகம் பலாத்து பிரதேச செயலகத்துக்குட்பட்ட கிவுளிக்கட, அசரிகம, கோவல் பந்தாவு உள்ளிட்ட பல பகுதிகளில் வெண்ணிற ஈக்களின் தாக்கம் அவதானிக்கப்பட்டுள்ளது. இதனால் தென்னை மரங்களின் ஓலைகள், காய்கள் கபில நிறமடைந்துள்ளதுடன் விளைச்சல் குறைவடைந்துள்ளதாகவும் விவசாயிகள் கவலை தெரிவிக்கின்றனர்.
உருவாக்காது, சகலத்தையும் பிடிச்சி கொண்டு வருது. இந்த மாதிரி கருப்பு இந்த இது பிடிச்சி கொண்டு பிடிச்சோட தனி கருப்பாக அடிக்கும். இது இது நார்மலாக தான் பிடிச்சி கொண்டு வருது.
வெண்ணிற ஈ தாக்கத்திலிருந்து தெங்குச்சேகையை பாதுகாக்க உரிய அதிகாரிகள் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என விவசாயிகள் கோரிக்கை விடுக்கின்றனர்.
தென்னையில் வந்து புதிய புதிய நோய் ஒன்று ஏற்பட்டு இலையெல்லாம் சாவுது. இன்னும் வந்து குறும்ப வந்து ஒரு ஜாதி கபரை உண்டாகுது. அதனால் எங்களுக்கு எந்த லாபமும் இல்லை. இதுக்குரிய நிலந்தாரிமார் வந்து இதை பார்த்து எங்களுக்குரிய மருந்து வகையை தந்து இது செஞ்சால் தான் எங்களுக்கு ஏதோ ஒரு ஆதாயம் எடுக்கக்கூடிய.
இது வந்து வந்து தென்னைகள் உருவாக்கி நாங்கள் லட்சக்கணக்கில் கொடுத்து செஞ்சிருக்கோம். இது தேங்காயில் உரு பிச்சை நாட்டுக்கு எவ்வளோ சென் இந்த இதாக இருக்கும், வருமானமாக இருக்கும். எல்லாரும் தேங்காய் அனுப்பிச்சுனா நாட்டிலேருந்து இந்த இதில் இருந்து வெளியில இருந்து தான் எடுக்க வரும் தேங்காய். அப்போ மக்களுக்கு அதிகமான சளி கொடுத்து தான் தேங்காய் சாப்பிடக்கூடிய நிலைமை ஏற்படும்.
எங்களுக்கு இந்த அரசாங்கம் வந்து இந்த இந்த இடங்களை வந்து பார்த்து இதுக்குரிய நோய் நிவாரணங்களை எங்களுக்கு சொல்லித்தரும். அப்போ தான் எங்களுக்கு இந்த தென்னையில் வந்து பிரயோசனம் எடுக்கலாம்.